இன்று இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 23/3/2024 பங்குனி 10 மார்ச் சனிக்கிழமை, கிரியோதசி, பூரம் நட்சத்திரம். நல்ல நேரம் காலை 7:30லிருந்து 8:30 வரை, மாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 9:30 முதல் 10:30 வரை. ராவு காலம் 9லிருந்து 10:30 வரை. யமகண்டம் 1:30லிருந்து 3 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஆசை, ரிஷபம் உதவி, மிதுனம் கஷ்டம், கடகம் ஜெயம், சிம்மம் மறதி, கன்னி அதிர்ஷ்டம், துலாம் பக்தி, விருச்சிகம் சுபம், தனுஷு நன்மை, மகரம் வெற்றி, கும்பம் சந்தோஷம், மீனம் லாபம். இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள்.